ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டிஎன்பிஎஸ்சி சிலபஸ் மாற்றிருக்காங்க, எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த நியூ சிலபஸ் படி பொது தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கணத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வினைத்தொகை. வினைத்தொகைங்கிறது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வினைத்தொகை அப்படிங்கிறதுக்கு என்ன டெஃபினிஷனுங்கிறத பார்த்துடலாம். வினைத்தொகைனா காலம் கறந்த பெயரச்சம், சரிங்களா? காலம் கறந்த பெயரச்சம் தான் வினைத்தொகை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இது ஆல்ரெடி ப்ரீவியஸ் டிஎன்பிஎஸ்சி கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. அதாவது காலம் கறந்த பெயரச்சம் டேஸ் என்ன அழைக்கப்படும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ காலம் கறந்த பெயரச்சம்ங்கிறது வினைத்தொகை, சரிங்களா? ஸோ இந்த வினைத்தொகை வந்து மூன்று காலங்களையும் உணர்த்தி வரும். மூன்று காலம் அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். அதாவது நேற்று நடந்ததை பற்றி சொல்கிறது இறந்த காலம், இன்னைக்கு நடந்துட்டு இருக்கிறத பற்றி சொல்கிறது நிகழ்காலம், நாளைக்கு நடக்க போகிறத பற்றி சொல்கிறது எதிர்காலம், சரிங்களா? ஸோ காலங்கள் வந்து மூணு வகைப்படும். ஸோ அந்த மூணு காலங்களையுமே உணர்த்தி வரக்கூடிய ஒரு இலக்கண இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வினை வினைத்தொகை, சரிங்களா? ஸோ வினைத்தொகைக்கு எடுத்துக்காட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா வீசு தென்றல். அதாவது வீசு தென்றல் அப்படிங்கிறது வினைத்தொகை தான். இது எப்படி இது பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா மூன்று காலங்களை உணர்த்தி வரும்னு சொல்லியிருக்கோம்ல. ஸோ வீசு அப்படிங்கிற ஃபஸ்ட்டு சொல்ல எடுத்துக்கோங்க. ஸோ வீசுங்கிறதுக்கு வந்து இறந்த காலம் வந்து வீசிய, நிகழ்காலம் வந்து வீசுகின்ற, எதிர்காலம் வந்து வீசும். ஸோ வீசுங்கிறதுக்கு வந்து மூணு காலமுமே வருது. ஸோ வீசிய தென்றல், வீசுகின்ற தென்றல், வீசும் தென்றல் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து இந்த சென்டென்ஸை வந்து நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். ஸோ இப்படி வரக்கூடிய ஒரு வார்த்தையை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம்னு பார்த்தீங்கன்னா வினைத்தொகை. ரெண்டாவது எக்ஸாம்பிள் பாருங்க, கொல் களிறு, அதாவது கொன்ற களிறு, கொள்கின்ற களிறு, கொல்லும் களிறு. அதாவது இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், இந்த மூன்று காலங்களையும் உணர்த்தி வரக்கூடிய காலம் கறந்த பெயரெச்சத்தை நம்ம வினைத்தொகைன்னு சொல்கிறோம். ஸோ உங்களுக்கான ஒரு கொஸ்டின், அதாவது மூணு கொஸ்டின் கொடுத்துருக்கேன். ஆடு மயில், ஊறுகாய், தொடுவானம், இந்த மூணுமே வந்து வினைத்தொகை தான். இதை வந்து நீங்கள் வினைத்தொகைன்னு எப்படி சொல்கிறீங்க அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். அதாவது இப்போ இந்த வீசு தென்றல்ங்கிறத வீசிய தென்றல், வீசுகின்ற தென்றல், வீசும் தென்றல்னு பிரித்தோம். அது மாதிரி கொல் களிறுங்கிறத கொன்ற களிறு, கொள்கின்ற களிறு, கொல்லும் களிறுன்னு பிரித்தோம். ஸோ அதே மாதிரி ஆடு மயில் அதை வந்து எப்படி பிரிப்போம், ஊறுகாய் அப்படிங்கிறத எப்படின்னு பிரிப்போம், தொடுவானம் அப்படிங்கிறத எப்படின்னு பிரிப்போன்றதை வந்து நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்களுக்கான ஒரு குட்டி இன்ஃபர்மேஷன். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் இலக்கணத்துக்கு வந்து எண்பத்தஞ்சு மார்க் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்துட்டு நீங்கள் வந்து எப்பயும் தமிழ் படிக்கிற மாதிரியே அப்படியே ஜஸ்ட்டு பார்த்துட்டே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்காது. நீங்கள் என்ன பண்ணணும்னா நீங்களாவே ப்ராக்டிஸ் பண்ணணும். இப்போ மேக்ஸ் எப்படி போட்டால் தான் மேக்ஸ் வந்து வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கணக்கு வந்து போட்டு பார்த்தா தான் கணக்கு போட முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இலக்கணம். இலக்கணம் வந்து நீங்கள் படிக்கிற மாதிரியே அப்படியே ஜஸ்ட் வீடியோ, இப்போ நான் என்னோடய வீடியோன்னு சொல்ல, நீங்கள் மற்ற சேனல் பார்த்தாலுமே அந்த வீடியோஸை ஜஸ்ட்டு பார்த்துட்டு போனீங்கன்னா எந்த ஒரு யூஸுமே கிடையாது. ஸோ அதில் வந்துட்டு நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும், சரிங்களா? ஸோ அதனால தான் உங்களுக்கு லாஸ்ட்டாக ஒரு மூணு கொஸ்டின் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த மூணு கொஸ்டினுக்கும் ஆன்சர் தெரியுதோ இல்லையோ, தப்போ கரெக்டோ கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.